நமது மக்கள் தொலைக்காட்சியில் விடுமுறை நாள் சிறப்பு நிகழ்ச்சிகள் அக்டோபர் இருபத்தி இரண்டு பகல் பனிரெண்டு இரண்டு மணிக்கு.
ஒரு சில இடங்கள்ல பெண்களுக்கு அவங்களுக்கு ஏத்த மரியாதை கிடைக்குது, ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மரியாதை குறைவா தான் கிடைக்குது. இது வந்து எடுகேஷன் ரீசனா கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச நம்ம வந்து we should educate the people to respect women.
தெய்வீகம், ஆக்கம், நிர்மூலம், சக்தியே மூலாதாரம் என்ற கருப்பொருளுடன் உலகின் இயக்கத்திற்கு தேவையான சக்தியை அளித்து சக்தி தேவியின் பத்து அவதாரங்களாய் மீண்டும் அவதரிக்க வருகிறாள். மீண்டும் பராசக்தி. இணைந்து வழங்குபவர்கள் முதல் தேவைக்கும் முழுமையான திருப்திக்கும் கேசி பால், தீபம் போத்தீஸ், இது மக்கள் போத்தீஸ், பிஎஸ்என்எல் நேசம் கோல்டு, இந்தியா முழுவதும் ரோமிங் ஃப்ரீ மற்றும் ஆர் எம் கேவியின் ஃபெஸ்டிவ் கலெக்ஷன், சென்னை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மற்றும் பெங்களூர்.